வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏர் நம்பருங்க 1039ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சதுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க இது. கரெக்டாக வந்துங்க 2 ஏக்கரை 80 சென்ட் இருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாய பூமிகளும் இருக்குது. மொத்தம் வந்து 30 அடி தடங்க இதுக்கு. கரெக்டாக வந்துங்க தார் ரோட்லேருந்து 3வது காடுங்க இது. கரெக்டாக வந்து ஒரு 250 மீட்ரு தான் வருங்க தார் ரோட்டுக்கும் இதுக்கும். 30 அடி மண் ரோடுங்க இது. நல்ல செம்மண் பூமி, நல்ல சவுனான காடுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க கரெக்டாக ஒரு 500 மீட்ரு தானுங்க. தார் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பூமிக்கிட்டேருந்து பக்கத்தில். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஃபேக்ட்ரியாட்டு இருக்குங்க. இல்லைன்னா வந்து தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான இடம். நல்லா கரெக்டாக ஒதுக்குப்புறமாக இருக்குங்க. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. வேலைக்கு ஆட்களும் கிடைப்பாங்க. லேபர் ஏரியாவும் இருக்குதுங்க. மார்க்கெட் ரேட்டோட லோ பட்ஜெட்டில் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயரான பூமிங்க. எங்கேயுமே வந்துங்க சச்சாரமாக இருக்கும். கிராஸ் எல்லாம் வராது. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, ஈரோடு மாவட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலையிலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 10 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஊத்துக்குளியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வரும். அதே மாதிரி ஈரோட்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். கரெக்டாக பஸ் ஸ்டாப் வந்துங்க நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதான் வந்துங்க பஸ் ஸ்டாப்பு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.